பாண்டே ஒரு பெரிய அறிவின் ஊற்று. அவர் அவரை மாதிரி ஒரு ஆளே இருக்க மாட்டார். உலகமே எனக்கு தான் தெரியும், மற்றவங்களாம் முட்டா பசங்கன்ற மாதிரி நினைப்பு. அவர் என்னன்னா திருச்செந்துறை அந்த ஒரு இடத்த 2000 வருஷத்து பழமையான கோயில் இருக்குங்க. அதை சுற்றி உள்ள இடம் எப்படிங்க வக்பு இடம் ஆகும்?
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ நீண்ட விளக்கம் கொடுக்குறீங்க. கொடுக்கக்கூடிய உங்களுடைய வீடியோ வச்சு தான் இன்னைக்கு பாஜக பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கடந்த காலத்தில் பேசுகிற தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் நடந்த பிரச்சனைகளை வச்சு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு.
நீங்கள் சொல்லுங்க, நான் அவனுங்களை விட்டுருங்க இவங்களை விட்டுருங்க. வக்பு இடத்தால வறுமையில் வாழக்கூடிய ஒரு ஏழை ஒருத்தன் பயன்படுறான்னு ஒரு இடத்த காட்டுங்க. நீ ஏழை வறுமையில் பின்ன சும்மா சொல்கிறோமா?
ஆதாரத்தோட தான் சொல்றீங்களே அதெல்லாம்.
ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். இப்படி வந்து நிறைய இடம் இருக்குது. இதனால் வந்து ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் பயன்படுறானா? ஒருத்த வக்போடு மூலியமாக எனக்கு வந்து கல்வி உதவி பண்ணாங்கன்னு சொல்லி ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க.
அப்போ என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்வி வரும்ல. waqf board என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு?
திருட்டு பசங்க எல்லாம் திருடிட்டு இருக்கானுங்க. வக்ஃபு சட்டங்கள் எப்படின்னு சொன்னால், நான் 5 ஏக்கர் இடம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கலாம். அதில் 5 சென்ட் இடம் என்னுடைய அவசரத்துக்கு ஒரு முஸ்லீமுக்கு விற்றுட்டேன்னா, அந்த 5 சென்ட் இடம் முஸ்லீம் வாங்கிட்டு போய் அவர் வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துட்டாருன்னா, ஆனால் என்னுடைய 5 ஏக்கர் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது மொத்தம் வக்ஃப் போர்டுக்கு போயிடும். அவங்க waqf board அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்டா இங்கே ஒரு வரப்பு பிரச்சனைக்காக எத்தனை கொலைகள் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது ஒரு 5 சென்ட் நீ ஒரு பாய்க்கு விற்றுன்றதுக்காக waqf board வந்து உன் 5 ஏக்கர் பிடுங்கிட்டான்னா நீ பொத்தி மூட்டை உட்காந்துருக்க.
நம்மளே கடந்த காலத்தில் அப்துல் ரஹ்மான் பற்றியும் சில கோடிகளில் நடந்த சில முறைகேடுகள் பற்றி நம்ம பேசியிருக்கோம் வக்ஃபு சம்பந்தமா. அப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தம் நல்லது தானே அப்படிங்கிறத மாதிரி தான் நான் புரிஞ்சுக்க முடியும்.
சுதந்திரம் அடைஞ்சு 1954 ஃபஸ்ட்டு வந்து முதல் முதலாக வந்து வக்ஃப் ஆக்டுன்னு கொண்டு வராங்க. அதில் தான் வந்து ஒரு வரைமுறையை கொண்டு வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. மாநில அரசு கட்டுப்பாடு வந்தோடனே waqf board சேர்மன் ஒரு ஆள், சேர்மனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 11 உறுப்பினர்கள், சமூகத்தில் அந்தஸ்துடைய முக்கியமான நபர்கள் அதில் மெம்பர்ஷிப் ஆவாங்க. இப்போ எப்படின்னு சொன்னால், திமுக வந்தால் திமுக ஜால்ரா போடுறவன் அதில் மெம்பர்ஷிப் ஆகிடுவான். அதிமுக வந்துன்னா அதிமுக ஜால்ரா போடுறவன் அந்த மெம்பர்ஷிப் ஆகிடுவான்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் INLP கட்சியினுடைய தலைவர் திரு TADA RAHIM அவர்கள். வணக்கம்.
வாங்க.
வக்ஃபு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து இந்தியா முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்குது. 40 திருத்தங்களை கொண்டு வந்தாங்க, அதுக்கான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இதில் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. ஒன்று, இந்த திருத்தங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரு இடத்த, திருச்செந்துறை இடத்த குறிப்பிட்டு தான் கிரண் ரிஜிஜுவும் பேசியிருந்தார். இந்த ரெண்டு விஷயங்களும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா waqf board அப்படின்னு சொன்னாவே இன்றைக்கி வந்து ஒரு தவறான ஒரு பொய் பிரச்சாரத்தை, அந்த ரங்கராஜ் பாண்டே போன்ற, தினமலர் போன்ற இந்த ஆரிய பிராமண கூட்டம் வந்து ஒரு விதமான விஷமத்தை வந்து கக்கிட்டு வராங்க. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வக்ஃபு நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து ரயில்வே மற்றும் இராணுவம், அதுக்கு அடுத்த மாதிரி வக்ஃபு நிலங்கள் இருக்குது, வக்ஃபு நிலங்கள் இருக்குதுன்னு வைங்க.
அதுக்கு இணையான இடங்களை
இப்போ ரயில்வே இராணுவத்துக்கு கூட காடுகளில் மலைகள்லாம் கூட இடம் இருக்குது. ஆனால் நீங்கள் வக்ஃபு இடங்கள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான நகரத்தினுடைய மைய பகுதியிலே இருக்கும். இப்போ சென்னை போன்ற மைய இது பகுதிகளையும் நகரங்கள்லேயே இருக்குது அந்த இடம். இது வந்து ஒரு வகையான உறுத்துதல் வந்து இருக்குது பாஜக, RSS, பிராமண கூட்டத்துக்கு. ஓப்பனாக சொல்கிறேன். அதனுடைய வெறுப்பின் உச்சத்துக்கு போய் தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விதமான வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான அந்த வக்ஃபு சொத்துக்கள்லாம் அபகரிக்கப்பட்ட சொத்து மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
இல்ல நீங்க கவனிக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு தர போறோன்ற மாதிரி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க, அதிகப்படுத்த போறோன்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. அதிகாரம் வந்து ரொம்ப ஸ்பிளிட் ஆனதுனால பல வழக்குகள் இதனால போடப்படுது, முறைகேடுகள் நிறைய நடக்குது.
இந்த கேள்வி கேளுங்க. நான் இதை முதல்ல அவனுங்களுடைய பிரச்சாரத்துக்கு நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வர சட்டத்தின் அடிப்படையில் தான் அவங்க என்னென்ன இது அப்படின்றத பண்ணலாம்.
சரி,
இப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தன் வந்து வீடியோவில் வந்து பேசுகிறான், உட்காந்து என்ன பேசுகிறான்னு சொன்னால், ஜெய் ஹிந்த் இதை கத்திட்டு திடீர்னு சொல்கிறான், வக்ஃபு சட்டங்கள் எப்படின்னு சொன்னால், அவன் சொல்கிறான், வக்ஃபு சட்டங்கள் எப்படின்னு சொன்னால், நான் 5 ஏக்கர் இடம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கலேன், அதில் 5 சென்ட் இடம் என்னுடைய அவசரத்துக்கு ஒரு முஸ்லீமுக்கு விற்றுட்டேன்னா, அந்த 5 சென்ட் இடம் முஸ்லீம் வாங்கிட்டு போய் அவர் வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துட்டாருன்னா, ஆனால் என்னுடைய 5 ஏக்கர் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது மொத்தம் வக்ஃப் போர்டுக்கு போயிடும், அவங்க waqf board அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்டா இங்கே ஒரு வரப்பு பிரச்சனைக்காக எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, ஒரு வரப்பு பிரச்சனைக்காக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரையும் சட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு 5 சென்ட் நீ ஒரு பாய்க்கு விற்றுன்றதுக்காக waqf board வந்து உன் 5 ஏக்கர் பிடுங்கிட்டான்னா நீ பொத்தி மூட்டை உட்காந்துருப்ப. சட்ட நீதி யார் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது? கேள்வி வருதா இல்லையா? எப்படியெல்லாம் வன்மத்தை இவனுங்க கக்கறான்னு பாருங்க. தினமலர் இருக்கான் பாருங்க, அவன் எழுதுறான், அதாவது இந்தியா பாகிஸ்தான் ரெண்டும் பிளவு ஆச்சு, பிளவுபட்டது. பிளவுபடும் போது இந்தியாவில் இருந்தவங்கெல்லாம் பாகிஸ்தான் ஓட்டானுங்க, அவங்களுடைய சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துன்றான். அப்போ இது என்ன, பாகிஸ்தானில் இருக்கிறவனுடைய சொத்து தான் இவனுங்க வக்ஃபு சொத்தாக வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா தினமலர் ஆர்டிக்கிளே எழுதுறான். நான் என்ன சொல்கிறேன், அதேமாரி வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்க இருக்காங்க. இப்போ நான் இந்தியாவிலே இருந்துட்டேன், என் தம்பி பாகிஸ்தான் போயிட்டா கூட என் தம்பி சொத்து நான் அனுபவிக்க முடியாது. அந்த சொத்து அப்படியே மத்திய அரசு அப்போது எடுத்துக்கிச்சு. இப்போச்சும் பிஜேபி வந்தது, அப்போது மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அதுக்கு பேர் எனிமி ப்ராப்பர்ட்டி. அதுக்கு பேர் என்ன? எனிமி ப்ராப்பர்ட்டின்னு இன்ன வரையிலும் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஹோம் செக்ரட்டரியில் வந்து தனி ஒரு இது வச்சு இயங்குறாங்க, எனிமி ப்ராப்பர்ட்டின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், மண்ணடியில் டிஎன்டிஜே இருக்குல்ல, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு அலுவலகம் வச்சுருக்காங்கல்ல, அந்த அலுவலகம் வந்து அந்த எனிமி ப்ராப்பர்ட்டி உள்ள இடம். இப்போ சமீபத்தில் கூட மத்திய அரசு ஒரு நோட்டீஸ் கொடுத்து வாடகை சரியாக கட்டலன்னு காலி பண்ணதுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை கிரச்சனை பண்ணி இப்போ வாடகை கரெக்டாக கட்டிட்டு, அது வந்து மத்திய அரசு, அதுக்கும் வக்ஃப் போர்டுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் தினமலர் விஷமத்தை வந்து கக்கறான் பாருங்க, அந்த எனிமி ப்ராப்பர்ட்டி தான் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் எப்படி போகிறான்னா, இந்த நாட்டிலேருந்து ஓடின பாகிஸ்தான்காரன் இடத்த தான் இவனுக்கு வக்ஃபு இடம்னு வச்சுருக்கானுங்க அப்படி. இது எல்லாம் எப்படி ஒரு ஒரு கேவலமான ஒரு விஷயம். சரி, பாண்டே ஒரு பெரிய அறிவின் ஊற்று அவர். அவரை மாதிரி ஒரு ஆளே இருக்க மாட்டார். உலகமே எனக்கு தான் தெரியும், மற்றவங்களாம் முட்டா பசங்கன்ற மாதிரி நினைப்பு. சில பேர் இருக்காங்க, நம்ம தான் அறிவாளி, மற்றவங்களாம் முட்டா பையன். அவர் என்னன்னா, திருச்செந்துறை, திருச்சிக்கு பக்கத்தில் திருச்செந்துறை அந்த ஒரு இடத்த வச்சு 3000 2000 வருஷத்து பழமையான கோயில் இருக்குங்க. அதை சுற்றி உள்ள இடம் எப்படிங்க வக்பு இடம் ஆகும்? அவர் லாஜிக்காக கொண்டு போகிறாராம். எப்படி லாஜிக்காக கொண்டு போகிறான்? 3000 வருஷம் இல்லை 2000 வருஷம் பழமையான கோயில் இருக்குது, திருச்செந்துறை கோயில். அந்த கோயிலை சுற்றி உள்ள கிராமங்கள் எப்படி வக்பு இடமாகும்? அப்போ இது வக்பு இடங்கள் என்பது இவங்க வந்து இப்படி வந்து அபகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விதமாக அவருக்கே உண்டான பாணியில் கொண்டு வரார். அதனால் முட்டாள்தனமாக சிந்திக்கிறதை விட அறிவாக சிந்தி. ஒரு கால் கோயில் 2000 இல்லை 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கோயில் இருக்கலாம். அப்போ அந்த கோயிலை சுற்றி நிலங்கள் இருந்திருக்கும். அந்த நிலத்தை வந்து ஒரு முஸ்லீம் ஒரு இந்து விற்கிறாருன்னும் போது ஒரு முஸ்லீம் வாங்கக்கூடாதுன்னு சட்ட விதி எதுனா இருக்கா? இல்லையா. அப்படி ஒரு முஸ்லீம் வாங்கி அதை வக்ஃபு பண்ணியிருப்பார். கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியாக இருக்கிறதுனால அதை கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. மற்றவங்க ஒவ்வொரு கட்டத்தில் வந்து யாராவது ஆக்குபை பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி வந்து இன்றைக்கோ நேற்று இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 10 வருஷத்துக்கு முன்னாடியே போய் பதிவாளர்கிட்ட அந்த கெசட்டில் வந்து மாற்ற முடியாது. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ யாரும் எந்த முஸ்லீமும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த முஸ்லீமும் இடத்த வக்ஃபு பண்ணுறதே இல்லை. அது வேறு விஷயம். அது 200 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வக்ஃபு இடங்கள் தான் அது. 200-300 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து இறை நேசர்கள் இருந்தாங்க. தானம் நமக்கு போதும், மற்றது ஏழை மக்களுக்கும் வறுமையில் வாழும் மக்களுக்குன்னு சொல்லி அள்ளி கொடுத்தாங்க. அப்போ அந்த மாதிரி எண்ணம் கொண்ட முஸ்லீம்கள் இருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறாங்களா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இப்போ 100 ஏக்கர் இருக்குன்னா 200 ஏக்கர் எப்படி ஆக்கணும்னு சொல்லி ஃப்ராடுத்தனம் பண்ணி இன்னும் 200 ஏக்கர் ஆக்கணுன்ற முஸ்லீம்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இரையச்சம் என்பது போயிடுச்சு இன்றைக்கி. அன்றைக்கி அப்படி இருந்தது. அவங்க அர்ப்பணித்த அந்த இடங்கள் தான் எல்லாமே. சில முஸ்லீம் மன்னர்கள் கொடுத்துருக்காங்க வக்ஃபுக்கு. இந்து மன்னர்கள் கூட இந்த வக்ஃபுக்கு இடங்களை வந்து கொடுத்துருக்காங்க நிறைய இடங்கள்ல. இந்த கோவாலியர் அது இதுன்னு சொல்லி பல பகுதிகளில் வந்து அந்த பள்ளிவாசல் மதரசாக்களுக்கு இருந்து அப்போல்லாம் இடம் நிறைய இருந்தது இல்லை, ஏக்கர் கணக்காக தான் கொடுப்பாங்க. 1 சென்ட்டு 2 சென்ட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மன்னர்கள் காலத்தில் வந்து மக்கள் தொகை கம்மியாக இருந்தது. அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த காடு எடுத்துக்க, இந்த காடு எடுத்துக்க அப்படி தான் கொடுத்துருக்கு. அப்படி வந்து நிறைய வக்ஃபு இடங்கள் வந்து வந்திருக்கு. இப்போ இவங்க அந்த திருச்செந்துறை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெசட்டில் இருக்குது. கெசட்டுன்னு சொன்னால் அந்த பர்ஃபார்மான்னு சொல்லுவாங்க, வக்ஃப் போர்டுடைய பர்ஃபார்மா. அந்த பர்ஃபார்மாவில் வந்து இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மாவில் க்ளீனாக இருக்குது. அந்த திருச்செந்துறை அந்த இடம், அந்த இடத்த சுற்ற இடம் எல்லாமே அந்த கிராமமே இருக்குது. அப்போ பதிவாளர் போனால் நீங்கள் வந்து வக்ஃப் போர்டில் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு கேட்குறது மரபு. அதை எச் ராஜா இஷ்யூ எடுத்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய waqf board சேர்மன் இருக்கார்ல அப்துல் ரஹ்மான், இவரும் அப்படி தான்.
அப்துல் ரஹ்மான்.
இவர் ரங்கராஜ் பாண்டேக்கு மேலே இவர் கொஞ்சம் யாருக்குமே தெரியாது, நம்ம தான் அறிவாளின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க ரொம்ப. அவர் என்ன பண்ணுறாருன்னா, கவர்மெண்ட் ஏதோ சொல்லுது இந்த விஷயம் எடுக்காதவங்கன்னா எடுக்காமல் அப்படியே விட்டான். நீ அன்னைக்கே எடுத்து நீதிமன்றம் வரையிலும் போய் இந்த இடம் வக்பு இடம் தான் நிரூபிச்சதுன்னா இன்றைக்கி பாண்டே போன்ற நாதாரிங்க பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்குமா இல்லையா சொல்லுங்கள்? பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்குல்ல. தினமலர் போன்றவங்கெல்லாம் உட்காந்து ஆர்டிக்கல் எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்குமா இல்லையா? நீங்கள் என்னன்னா அது ஒரு கான்ட்ரவர்சி, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றது கவர்மெண்ட் சொல்லி பேச்சை கேட்டுக்கிட்டு அப்துல் ரஹ்மான் இந்த விஷயத்தில் அமைக்கி வாசித்ததனுடைய விளைவு ஒட்டுமொத்தமாக சமூகம் கேவலத்துக்கு ஆளாகும்.
இல்ல, நம்மளே கடந்த காலத்துல அப்துல் ரஹ்மான் பற்றியும் சில கோடிகளில் நடந்த சில முறைகேடுகள் பற்றி நம்ம பேசியிருக்கோம் வக்ஃபு சம்பந்தமா. அப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தம் நல்லது தானே அப்படிங்கிறத மாதிரி தானே புரிஞ்சுக்க முடியாது.
இப்போ வருவோம் சட்டத்திட்டம். இப்போ இந்த waqf board வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போன்ற முன்னோர்கள் கொடுத்த அந்த தானமாக கொடுத்த நிலங்கள் தான் அது. அந்த நிலங்கள் கூட எப்படின்னா நேரடியாக அவங்க அரசாங்கத்துக்கு எதுக்குமே கொடுக்கல. முத்தவல்லிகள் தலைவர்களாக நியமனம் பண்ணாங்க. அந்த தலைவர்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஒப்படைக்கிறேன்னு சொன்னால் வக்ஃப் போர்டில் என்னுடைய வாரிசுகள் தான் இருக்கணும்னு எழுதியிருந்தேன்னா அந்த வாரிசுகள் தான் வரும். அல்லது நான் எனக்கு பிறகு நேர்மையாக அதிகாரம் வச்சுக்கக்கூடிய யார் இருந்தாலும் அவங்க அதிகாரம் பண்ணலாம், அதாவது நிர்வகிக்கலாம் அப்படின்னு இருந்தால் அது டெம்பரரி முத்தவல்லின்னுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த பள்ளிவாசல் கிள்ளிவாசல் எல்லாமே இருக்குது, இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாமே. அப்போ இவங்க வந்து இதில் ஒரு 7% வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அதாவது கவர்மெண்ட்டுக்குன்னா வக்ஃப் போர்டுக்கு கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வந்து அந்தந்த தலைவர்கள் இருந்தாங்க, தலைவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. சுதந்திரம் அடைஞ்சு 1954 ஃபஸ்ட்டு வந்து முதல் முதலாக வந்து வக்ஃப் ஆக்டுன்னு கொண்டு வராங்க. அதில் தான் வந்து ஒரு வரைமுறையை கொண்டு வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. மாநில அரசு கட்டுப்பாடு வந்தோடனே waqf board சேர்மன் ஒரு ஆள், மினிஸ்டரி வக்ஃப் மினிஸ்டர் இருப்பார், மினிஸ்டருக்கு அடுத்து ஒரு சேர்மன், சேர்மனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 11 உறுப்பினர்கள். இந்த உறுப்பினர்கள் கூட அரசியல் ஒரு காலம் இருந்தது, சமூகத்தில் அந்தஸ்துடைய முக்கியமான நபர்கள் அதில் மெம்பர்ஷிப் ஆவாங்க. இப்போ எப்படின்னு சொன்னால் திமுக வந்தால் திமுக ஜால்ரா போடுறவன் அதில் மெம்பர்ஷிப் ஆகிடுறான், அதிமுக வந்துன்னா அதிமுக ஜால்ரா போடுறவன் அந்த மெம்பர்ஷிப் ஆகிடுவான். இப்போ நாளைக்கு பிஜேபி வந்தோட பிஜேபிக்கு ஜால்ரா போடுறவன் வந்துடுவான்னு வைங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி அரசியல்வாதியுடைய கட்டுப்பாட்டில் waqf board போயிடுச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த முத்தவள்ளிகள் தலைவர்கள் நியமிக்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் தலைவராக இருக்கீங்க, நானும் உங்கள் வம்சத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் உங்களை தூக்கிட்டு நான் வரணுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு 10 லட்ச ரூபா போய் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன்னு போது அடுத்த நாள் நீங்கள் தலைவராக இருக்க மாட்டீங்க, நான் தலைவராகிடுவேன். என்னை தூக்குனது தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் நீதிமன்றம், இது போல் நீதிமன்றத்தில் கூட நிறைய வழக்குகள் இருக்குது. இந்த முத்தவலிகள் தலைவர்கள் மாற்றின விஷயம் நிறைய வழக்குகள் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களை தூக்கிட்டு என்னை மாற்றுறதுக்காக இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரிபுனல்னு ஒன்று நடத்துவாங்க. ட்ரிபுனல்னால் கோர்ட் மாரி இல்லை, அந்த 11 உறுப்பினர்கள், வக்பு சேர்மன், பல சிஇஓ எல்லாம் உட்காந்து தான் ட்ரிபுனல் நடத்துவாங்க. ட்ரிபுனல் நடத்தும்போது நீங்கள் உங்கள் ஆவணம் காட்டுவீங்க, நான் ஆவணம் காட்டுவேன், எல்லாமே ஆவணம். அப்போ உண்மையான முத்தவலி இவர் தான், தலைவர் இவர் தான், இவர் டூப்ளிகேட்டுன்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் வசதி இருக்குது உங்கள்கிட்ட, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த உறுப்பினர்கள்லாம் விலைக்கு வாங்குறீங்க, இல்லை waqf board சேர்மனை விலைக்கு வாங்குறீங்க. ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு என்ன தேவையோ அது பணம் தேவைன்னா பணம், வேறு என்ன தேவையோ அதை கொடுத்து நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாடு கொண்டு. அப்படியெல்லாம் கட்ட பஞ்சாயத்து, அப்படியெல்லாம் வந்து விதிமீறல்கள், அப்படியெல்லாம் அநியாய அக்கிரமெல்லாம் அங்கே நடக்குது. இல்லைன்னு சொல்ல நான் இதை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பேசிட்டு வரேன். அது போன்ற விஷயங்களுக்கு மத்திய அரசு இப்போது சீர்திருத்தம் கொண்டு வந்ததுன்னா நிச்சயம் நானே கைத்தட்டி வரவேற்பேன். அது பிஜேபி கொண்டு வந்ததுக்காக எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதேமாரி ஒரு விஷயம் பிஜேபி கொண்டு வந்தது, யார் என்ன யோசனை பண்ணாங்களோ தெரியும். முதல் அறிக்கை என்னுடைய வந்தது ஏன்னா ஹஜ்ஜு மானியம் ரத்துன்னு சொல்லி வந்தது, மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. ஹஜ்ஜு மானியம் ரத்துன்னு வந்தது. ரத்துன்னு வந்த அடுத்த நிமிஷம் நான் அறிக்கை ஒன்று விடுறேன், மத்திய அரசு ஹஜ்ஜு மானியம் ரத்துன்னு சொல்லியிருக்காங்க, நிச்சயம் இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த ஹஜ்ஜு மானியம் என்பது ஏதோ ஒரு 2-3 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இங்கேருந்து ஹஜ்ஜுக்கு போகிறான்னா அந்த 3 லட்ச ரூபாவும் அரசு கொடுத்து ஹஜ்ஜுக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு விதமான ஒரு தவறான மாயை வந்து மக்கள் மத்தியில் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தன் போகிறான்னா அவனுக்கு மானியமாக கொடுக்குறது எவ்வளோன்னா 13,000 ரூபாயோ இல்லை 20,000 ரூபாய், இவ்வளோ தான் மானியம். 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு போகிற நாதாரி ஒரு 13,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணி செலவு பண்ணிட்டு போக மாட்டானா இல்லையா? அப்போ இந்த ஹஜ்ஜு மானியமே ரத்து பண்ணணும்னு சொல்லி நீண்ட காலமாக நான் நினச்சிட்டு இருக்கும்போது மத்திய அரசு அந்த ஹஜ்ஜு மானியம் ரத்துன்னும் போது முதல்ல நான் ஆதரித்து அறிக்கை விட்டேன். அதேமாரி இன்றைக்கி waqf board விஷயத்தில் வந்து உண்மையிலே சீர்திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா நான் முதல்ல ஆதரிச்சிருப்பேன். ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கலெக்டர் ஆட்சியாளர்கிட்ட வந்து அனுமதி பெறணும் அப்படின்னு. இப்போ இந்த இடம் இருக்குது, மதரசா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, எல்லாம் ஒரு 500 வருஷம் 300 வருஷம் பழமையானது, ஒரு தர்கா இருக்குது, இதை சார்ந்த ஒரு 10 ஏக்கர் இருக்குதுன்னு வைங்களேன். நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறேன். இது வந்து இது வக்பு இடம் இல்லை, இது என்னுடைய இடம் அப்படின்னு சொல்லி நான் கான்ட்ரவர்சி உருவாக்கும்போது அப்போ நான் ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்குறேன். ஆட்சியர் உடனே வாங்குறாரு.
வாங்கி அவர் நீதிமன்றம் மூலிமா ஒரு ஆணையை பிறப்பித்து இது உடனே அறிவிக்கிறார். இது வக்புக்கு சம்மந்தம் இல்லைன்னு கலெக்டர் சொல்லிட்டேன்னா வக்புக்கு சம்மந்தம் இல்லை அந்த இடம். அந்த இடம் தனி மனிதருடைய இடமாயிடுது. அப்போ தனி மனிதருடைய இடம்னும் போது மத்திய மாநில அரசுகள் எப்போ வேணாலும் கையகப்படுத்தலாம். இப்போது மெட்ரோ ட்ரெயினுக்கு பாருங்கள், பெரிய பெரிய ஆள இடத்த கூட வந்து, ஏன்னா அரசு அது கீழே பதிவு செய்யும் போதே வரும். இப்போ நம்ம யூன்தே எடுத்துங்க, விஜயகாந்துடைய இடம் எப்போவுமே வந்து தனியார் இடத்த வந்து அரசு கேட்குதுன்னா அது ரோடு போடுறது எதுக்கு கேட்டாலும் கொடுத்துடணும் அரசுக்கு.
கோயம்பேடு
அப்படின்போது அப்போ தனியார் இடத்த ஈஸியாக வாங்கிடலாம். அப்போது பள்ளிவாசல் மதர்சா அப்படின்ற ஒரு விஷயமா போகாது, என்னுடைய இடத்த ப்ராப்பர்ட்டியாக போயிடும்.
பிரைவேட் ப்ராப்பர்ட்டி.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாபர் மசூதி இஷ்யூ எடுத்துங்க, அது வக்ஃப் பை யூசர்ன்னும் போது undertaking in government, state government என்பது கவர்மெண்ட்டு தான் ஹைகோர்ட்டில் வாதாடுறாங்க. அப்போது அது ஒரு நீண்ட ஒரு 50 ஆண்டு கால போராட்டம் அவங்க பண்ண வேண்டியதாக இருக்குது. ஈஸியாக அவங்களால பிடுங்க முடியல. 50 ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தை அவங்க கையில் இருந்ததுனால ஒட்டுமொத்தமாக அவங்க சட்டத்தை கிட்டத்தை எல்லாம் வாங்கி அபகரிச்சிட்டான்னு வைங்க. இல்லைன்னு சொன்னால் ஒரே நாளில் அபகரிச்சிடலாம். இப்போ இந்த சிஸ்டம் வந்து வித்தின் ஒரு 1 மந்த்தில் 1 இயரில் வந்து அபகரிச்சிடலாம். இப்போ காசி மதுரா பிரச்சனை இருக்குது. இப்போ காசி மதுரான்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து வக்ஃபு கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு வைங்களேன். இப்போ அந்த இடம் வக்ஃபு இல்லைன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க தான் கலெக்டரும் அவங்க ஆளுங்க இருப்பாங்க, தீர்ப்பு சொல்கிற நீதிபதியும் அவங்க ஆளுங்க இருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட எஸ்பி அவங்க ஆளாக இருப்பாங்க. உடனே அவங்க ஒரே நாளில் வந்து கலெக்டர் உத்தரவு போடுவார், நீதிபதி தீர்ப்பு சொல்லுவார், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரவுண்ட் கட்டிட்டு, அப்போ ஒரு தனி மனிதன் இடம், அவர் வந்து இந்த இடத்த வந்து கோயிலுக்கு ஒப்படைச்சிட்டாரு, வேலை முடிஞ்சுதா இல்லையா? அதில் சில முஸ்லீம்கள் முன் வருவாங்க, முஸ்லீம்களை முன் வருவாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ நீண்ட விளக்கம் கொடுக்குறீங்க. நீ கொடுக்கக்கூடிய உங்களுடைய வீடியோ வச்சு தான் இன்னைக்கு பாஜக பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கடந்த காலத்தில் பேசுகிற தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் நடந்த பிரச்சனைகளை வச்சு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கு திருத்தம் தான் சரியா இருக்கும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
நான் அதை தான் சொல்கிறேங்க, நான் தொடர்ந்து நம்ம பேசிட்டு தான் வரேங்க. வக்ஃப் போர்டில் இவ்வளோ அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்சவைத்தனம் எல்லாமே பண்ணுறானுங்கன்னு சொல்லி பேசிட்டு தாங்க வரேன் நான். இப்போ அதுக்காக மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த சட்டம் வந்து நியாயம்னு சொல்லி நம்ம பேசணும்னு சொன்னால் நம்ம அப்புறமா வந்து
இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் அவங்க மேலே வைக்கிறாங்க, பாஜகவுக்கு சாஃப்ட் கார்னர் பண்றாருன்ற மாதிரி நான் சொல்றாங்க. அவங்க
அது எப்படியாவது சொல்லிட்டு போட்டோம். நம்ம அன்னைக்கு பேசின விஷயங்கள் என்ன, அங்கே நடக்கக்கூடிய முள்ளமாரித்தனம் முடிச்சவைத்தனத்தை தான் பேசுகிறோம். அங்கே நல்லது நடக்குது, கரெக்டாக இருக்காங்க எல்லாம், பத்திரமாட்டு தங்கம் அப்படின்னு சொல்ல முடியுமா நம்ம? எல்லாம் நான் என்ன சொல்கிறேங்க, வக்பு இடத்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அவனுங்களை விட்டுருங்க இவங்களை விட்டுருங்க, வக்பு இடத்தால் வறுமையில் வாழக்கூடிய ஒரு ஏழை ஒருத்தன் பயன்படுறான்னு ஒரு இடத்த காட்டுங்க நீங்கள், நான் ஒத்துக்கிட்டு போகிறேங்க. நான்
இல்லை, படம் தங்கி தான் இருக்கிறாங்க, தங்க வச்சிருக்கிறாங்கல்ல, எங்கேயுமே தங்க வைக்கலையா?
எங்கே
ஏழைகளுக்கு எங்கேயுமே உதவியே பண்ணலையா?
எல்லாம் முடியும். அதாவது நிறைய இடம் அவங்கக்கிட்ட இருந்ததை திட்டமிட்டு இப்போ வந்து செல்வந்தர்கள் பிடுங்குறாங்க. அந்த வக்போர்டை கையில் வச்சுக்கிட்டு அரசியல் அதிகாரங்களை வச்சுக்கிட்டு அந்த இடங்கள்லாம் பிடுங்கி அவங்க அடுக்குமாடி கட்டிட்டு இருக்கான்.
ஏழை வறுமையில் பின்ன சும்மா சொல்கிறோமா?
இல்லை, ஆதாரத்தோடு தான் சொல்றீங்களே அதெல்லாம்.
ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். இதேமாதிரி நிறைய விளக்கங்கள் சொல்ல முடியும். சென்னையில் எவ்வளோ வக்பு இடம் இருக்குன்றாங்க. ஒரு 2 ஹாஸ்டலில் கட்டி விட்டாங்கன்னா நம்ம மக்களுக்கு எத்தனை பேர் வந்து ரூம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்றைக்கி பெண்களெல்லாம் படிக்கணும்னு சொல்லி, முஸ்லீம் பெண்கள் தான் சொல்கிறேன், படிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. அவங்களுக்காக ஒரு 2-3 ஹாஸ்டலில் கட்டுறது கூட இவங்களால முடியாதா? எவ்வளோ இடம் இருக்குன்றாங்க. எக்கச்சக்கமான இடம் இருக்குது. கவர்னர் மாளிகை 147 ஏக்கர் வக்பு இடம் தான். ஆற்காடு இளவரசர் நவாப் இடம் அது.
நவாபுடைய
இல்லைன்னு சொல்லுங்கள். இப்படி வந்து நிறைய இடம் இருக்குது. இதனால் வந்து ஏழை வறுமை வாழக்கூடிய மக்கள் பயன்பெறானா? ஒருத்த waqf board மூலிமா எனக்கு வந்து கல்வி உதவி பண்ணாங்கன்னு சொல்லி ஒருத்தனை சொல்ல சொல்லுங்கள்.
அப்போ என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்வி வரும்ல. waqf board என்னதான் செஞ்சுட்டு இருக்கு?
திருட்டு பசங்க எல்லாம் திருடிட்டு இருக்கானுங்க. அதை சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு மத்திய அரசு ஒரு சட்டம் நிச்சயம் கொண்டு வந்து தான் நிச்சயம் நானே வரவேற்பேன். ஆனால் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்து இருக்கக்கூடிய சட்டம் என்னென்னா, பழமையான பள்ளிவாசல்களையும் பழமையான தர்காக்களையும் பழமையான மதரசாக்களையும் அவங்க வந்து கையகப்படுத்துவதற்காக சூழ்ச்சிகரமாக ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு.
பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்றாங்களே, அதை தான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட குறிப்பிட்டேன் நான்.
நான் என்ன சொல்கிறேன், பெண்களுக்கு வந்து அந்த மெம்பர்ஷிப், அந்த உறுப்பினர் இருக்காங்களா, அது ஏற்கனவே ஃபாத்திமா முசாஃபர்னு ஒரு பொண்ணு இது.
அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க பெண்கள் வக்ஃப் போர்டில் இல்லையா? இதுக்கு முன்னாடி சிஇஓ வந்து அந்த லேடி பேர், அவங்க பேர், அவங்க வந்து லேடிஸ் தான் இருந்தாங்க சிஇஓவை. ஏன்னா இவனுக்கு புதுசு சொல்கிறான். அப்படி உங்களுக்கு இப்போ முஸ்லீம் பெண்கள் மீது ரொம்ப அக்கறை இருந்ததுன்னா ஒரு 5 மத்திய அமைச்சராக்கி அழகு பாருங்கள் பாஜகவை. ஏன் இங்கே வந்து நோண்டிகிட்டே இருக்கீங்க? புரியுதா இல்லை? ஒரு 5 பேரை மத்திய அமைச்சர் ஆக்குங்கப்பா. ஏன் ஆக்கவும் இல்லை? மத்திய அமைச்சரில் ஒரு முஸ்லீம் கூட இல்லைல்ல. நீங்கள் முஸ்லீம் ஆண்களுக்கு வேண்டாம், நீங்கள் தான் பெண்கள் மீது ரொம்ப இறக்கப்படுறாரு மோடியும் அமித்ஷாவும். ஒரு 5 பெண்களை நீங்கள் மத்திய அமைச்சராக்குங்க. வக்ஃப் போர்டில் வந்து ஏற்கனவே பெண்கள் இருக்காங்க. நீங்கள் இந்த புது சட்டத்தின் மூலமாக தான் பெண்கள் வராங்கன்னு சொல்லி இந்த ஜால்ராப்பெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே இருக்காங்க, அதிகாரிகளும் இருக்காங்க, அதேமாரி waqf board உறுப்பினர்களாக இருக்காங்களே. நீங்கள் என்ன புதுசாக நீங்கள் இது பண்ண போகிறீங்க?
சரி, இந்த சட்டங்களை எதிர்த்து மக்கள் என்ன செய்யணுன்ற மாதிரி நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையிலும் waqf board கொஞ்சம் திருத்தம் கொண்டு வரணும். அதாவது இந்த முத்தவல்லிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாமே முத்தவல்லிகளுடைய கட்டுப்பாடில் இடம் இருக்குது. அந்த முத்தவல்லிகளை வச்சு இந்த waqf board வந்து இவனுக்கு கொள்ளையடிக்கிறானுங்க. அந்த முத்தவல்லிகள் வந்து அந்த இடங்களை, இப்போ அந்த முத்தவல்லி என்ன, இப்போ என்கிட்ட வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு தலைவர் ஆகிட்டேன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் யாருக்கு வேணாலும் வாடகைக்கு விடலாம், அல்லது அந்த இடத்த யாருக்கு வேணால் விற்கலாம். விற்கலன்னா பத்திரம் போட்டு விற்க முடியாது. அன்ரெகனைஸ்ட் டாக்குமெண்ட், அன்ரெகனைஸ்ட் டாக்குமெண்ட்டாக விற்கலாம். அந்த இடத்த வாங்கி அவன் இன்னொருத்தனுக்கு விற்பான், அவன் இன்னொருத்தனுக்கு விற்பான். இதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா waqf board இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள் கூட நிறைய பேர் waqf board இடங்கள்ல வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க.
இடத்துக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ சிஎம்சி எல்லாம் இருக்குல்ல வேலூரில், எல்லாம் வக்பு இடங்கள் தான் எல்லாமே. அதேமாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஏதோ முஸ்லீம்கள் மட்டும்தான் வக்பு இடத்துல இருக்காங்க அப்படி இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இருக்காங்க, நிறைய இடத்துல இருக்காங்க.
அப்போ ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, வக்ஃபுல பிரச்சனை இருக்குது, அது முறைப்படுத்தப்படணுன்ற மாதிரி தான் சொல்ல வரீங்க.
முறைப்படுத்தப்படணும். அது வந்து மாநில அரசே முறைப்படுத்தினா கூட நல்லாயிருக்கும். அங்கே வரக்கூடிய அந்த சேர்மன் வந்து சேர்மனோ அல்லது வக்பு மினிஸ்டரோ வந்து ஒரு நல்ல ஒரு, இப்போ இது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், கவிகோ அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார், திமுக ஆதரவாளர்.
ஆமாம்.
அவருடைய ஆட்சி காலத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி சரி பின்னாடி சரி எத்தனை பேர் இருந்தாலும் ஒன்றும் இல்லை. அவர் வந்து திருவொற்றியூர்லேயே எங்கேயோ வந்து பார்த்திங்கன்னா வக்பு இடத்துல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஒரு 500 ஏழைகளுக்கு வீடு கொடுத்தாரு. அதேமாரி பண்ணுங்கப்பா, புரியுதுங்களா? அதேமாரி பண்ணுங்க, அதேமாரி வந்து ஹாஸ்டல் கட்டுங்க, பள்ளிகள் கட்டுங்க, காலேஜஸ் கட்டுங்க. waqf board சார்பாக எந்த காலேஜ் இருக்குது? ஒரு காலேஜ் நீங்கள் காட்டுங்க, கை காட்டுங்க.
என்ன தயக்கம் அப்போ கட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்குது, என்ன சிக்கல் இருக்குது தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு?
முடிஞ்சளவு அபகரிக்கணும்னு பார்க்குறானுங்க எல்லாமே.
இது பொதுவாக நீங்கள் வந்து கார்னர் பண்ணுற மாதிரில இருக்குது.
ஏங்க இப்போ நீ தமுமுக ஆட்சி, தமுமுகவில் waqf board சேர்மனாக இருந்தாப்புல, அப்போ தமுமுக waqf board சேர்மனாக யார் ஹைதர் அலி இருந்தாப்புல.
அபகரிக்கணும்னா கொத்தம்போது சொல்லிட்டு போயிடலாமா அபகரிக்கணுன்ற? ஆமாம்
அப்போ தான் வந்து திருச்சியில் வந்து இப்போ கலைஞர் அறிவகம்னு இருக்குது பார்த்தீங்களா திருச்சியில், அது யார் அப்போ மட்டும் சொத்து, வக்பு சொத்து.
ஆமாம்
அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த வந்து waqf board வந்து சொத்தை வந்து அபகரித்து திமுக கலைஞர் அறிவகம்னு வச்சுருக்காங்க. இப்போ ஏதோ 10,000மோ 8,000மோ வாடகை தராங்க. ஆனால் இன்றைக்கி அந்த இடத்துல வாடகை இவங்க எவ்வளோ வாங்குறாங்க தெரியுமா? பர் டே மினிமம் 5 lakhs, அதிகபட்சமாக 10 lakhs per டேக்கு வாங்குறாங்க. மண்டபம் இருக்குது பார்த்தீங்க, அந்த கலைஞர் அண்ணா அறிவாலயம் மாரி கலைஞர் அறிவாகன்னு வச்சு அறிவாலயம் வச்சுருக்காங்கங்க திருச்சியில்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாயிலையும் வாடகை வாங்குறாங்க. ஆனால் இவங்க மாதத்துக்கு 10,000மோ 11,000 ரூபாய் வாடகை கட்டுறாங்க வக்ஃப் போர்டுக்கு. அது waqf board சேர்மனாக ஹைதர் அலி இருக்கும்போது தான் அது தாரை வார்க்கப்பட்ட இடம் அது. ஏன் திமுகவுக்கு அந்த இடம் தான் இருக்கா? வக்பு இடம் தான் இருக்கா? அவங்களுக்கு இடமே இல்லையா? பரதேசிங்களா? அவனுக்கு நினச்ச திருச்சி அவனுக்கு கையில் இருக்குது. இப்படி நான் எல்லாம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். நான் 1 2 இல்லை. என்னென்னா இந்த waqf board வந்து முழுக்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தனால அந்த சேர்மன், இப்போ உதாரணம் இதே திருச்சியில் எடுத்துங்க, அனார்பாக் தர்கான்னு ஒன்று இருந்தது. ஒரு 300 ஆண்டுகள் பழமையான தர்கா அது. அந்த தர்காவை இப்போது திமுக ஆட்சியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இடித்தாங்க. உங்களுக்கு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இடிச்சிட்டு அந்த தகவலை அப்படியே கமுக்கமாக மூடிட்டாங்க. யார்? திமுக ஆதரவு அமைப்பு, அது தமுக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், அது வெளியே விடாமல் அங்கே அப்படியே பேசி என்ன பண்ணாங்க, கேஸ் கேஸு. கடைசியாக பார்த்தா கே நேரு, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் கே நேரு, அது அடைக்கல் ராஜன் முன்னாள் காங்கிரஸ் எம்பியோ அவருடைய பையனுடைய இடம் தான் அதுக்கு பின்னாடி இருக்குது. அது அனார்பாக் தர்கா முன்னாடி இருக்குது, பின்னாடி இடம் இதுவாக இருக்குது. அப்போ இதை தாண்டி அங்கே போகும்போது இதுதான் அவங்களுக்கு என்ட்ரன்ஸ் மாதிரி. இப்போ இந்த இடம் வந்து எங்கள் இடம்னு உரிமையை கோரி வராங்க அவங்க. அது waqf board இடம் இல்லை, எங்கள் இடம்னு சொல்லிட்டு உரிமை கேஸ் நடந்துட்டு. இப்போ இரவோடு இரவாக நம்ம முஸ்லீம் தலைவர்களுடைய ஆதரவோடு ஆசியோடு அந்த இடத்த அந்த தர்காவை இடித்து தரைமட்டமாக்குறாங்க. இதுக்கு உடந்தையானது யார்? இவங்க தான், நம்ம ஆளுக்கு தானே. இது நம்ம பேசக்கூடாதா சொல்லுங்கள்? தரைமட்டமாக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க? அவனு போலீஸ் வந்து உடனே ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு இவனுங்க தலைமை. எப்படி பாருங்கள், அங்கே உடனே மறியல் நடக்குது, மக்கள் எழுச்சி பெறுறாங்க. இது எப்படி இடிக்கலாம், அது 300-400 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லி மக்கள் கொதிச்சு வராங்க. கொதிச்சு வரக்கூடிய மக்களை வந்து இவனுங்க என்ன பண்ணுறாங்க, முன்னாடி நின்று தலைமை தாங்குறானுங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. நீங்கள்லாம் மறுமையை பற்றி பேசுறதுக்கு யோகிதை இருக்கா அவனுங்களுக்கு?
இல்லை, நீங்க வந்து இப்போ கரண்டா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அது
உண்மையிலே சொல்கிறேன் நான், அதுக்கு ஆதாரமே இருக்குது. நான் ஒரு வீடியோவை போட்டேன், என்ன கதறு கதறினானுங்க தெரியுமா? தமுமுகவினுடைய மாநில தலைவர் வந்து இது காசு வாங்கி தான் இதை இடித்தாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரமே நான் போட்டேன். நான் அவ்வளோ கதறு கதறி எடுக்க சொல்லி ஒரு பையன் அழுகுறான், அண்ணே என்கிட்ட தானே பேசுனது, எனக்காக எடுக்க மாட்டீங்களா? எடுத்தேன் நான் அந்த ஆடியோ எல்லாம். இவ்வளோ பெரிய இப்போ நடந்ததுங்க அது. நானும் சொல்கிறேன், உனக்கு தர்கா பிடிக்காமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்தில் முஸ்லீம்கள் வாழ்ந்தார் என்றதுக்கு அடையாளம் இருக்கா இல்லையா? இந்த அடையாளத்தை தானே ஆர்எஸ்எஸ்காரன் அழிச்சிட்டு வரான். அதே அடையாளத்தை தான் நீ இப்போ அடிக்கிற. அப்போ உனக்கு ஆர்எஸ்எஸ்க்கு என்ன உறவு? இப்படியெல்லாம் பேச தோணுது எனக்கு. இவனுங்க பண்ணுறது நீங்கள் வந்து 19 என்ன அயோக்கியத்தனம் பண்ண, என்ன அயோக்கியத்தனம் பண்ண, இப்படி பாருங்கள். இப்போ ரெண்டு விஷயம் திருச்சியே சொன்னேன் நான். ஒன்று அண்ணா அறிவாலயத்தையும் கலைஞர் அறிவாலயத்தையும் சொன்னேன், இன்னொரு அன்னார் பாக்கு தர்கா. இப்படி நிறைய இருக்குது, பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். அதனால தான் 2-3 வழக்கு வேறு போட்டிருக்காங்க. மான நஷ்டஈடு எல்லாம் லட்சக்கணக்கில் தான் கேட்குறேன். ஒருத்தன் 80 லட்சம் வேணும்னா ஒருத்தன் 1 கோடின்றான். பிச்சை தான் எடுக்கணும் நான். உங்களை மாதிரி ஊழல் பண்ணிட்டு காசை வச்சுருக்கேன், இல்லை அவாலா பண்ணிட்டு காசு வச்சுருக்கேன். நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் எத்தனை கொடுக்குது?
இல்லை, உங்களுக்கு 3 கோடியில வீடுலாம் இருக்குன்ற மாதிரிலாம் செய்தி வந்தது.
எனக்கே சிரிப்பு வந்துச்சு. இல்லை, இப்படியெல்லாம் இவங்க வந்து பண்ணுறாங்க. இவங்க அந்த பண்ணும்போது தான் இன்றைக்கி பாஜக வந்து அதை வந்து இந்த வக்பு சிஸ்டத்தை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அவன் அபகரிக்கணும்னு பார்க்குறான். அப்போது நீங்கள் இவனுங்களை எதிர்க்கிறீங்க, அதனால் பாஜகவினுடைய அந்த புதிய வக்பு திருத்த சட்டத்தை வரவேற்றுக்குங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வரவேற்க முடியாது. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. அது பள்ளிவாசல்கள் இடிக்கப்படலாம், மதரசாக்கள் இடிக்கப்படலாம், எது வேணால் நடக்கலாம். இன்னொன்று என்ன, கமிட்டியில் இந்துக்களை சேர்க்கணும்.
ஆமா, மாற்றம்
சரி சேர்த்துருங்க, நான் வேணாம்னு சொல்ல. என்ன கூட ராமர் கோயில் கமிட்டியில் சேர்த்து விடுங்க, அப்துல் ரஹீம் சேர்த்துக்குவீங்களா? என்ன வேணாம், ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை உன்னால் சேர்க்க முடியாது அந்த கமிட்டியில். அங்கே யாரை சேர்க்கணும்? நீங்கள் அப்படி வந்து ஒரு கரெக்டாக இருப்பீங்க. இங்கே வந்து எப்படி அது சரி முடியும்? இப்போ வந்து கிறிஸ்டியன் மிஷினரி இருக்குன்னு வச்சுக்கலாம், அதில் என்னை சேருங்கன்னு நான் கட்டாயப்படுத்துவேன். சேர்த்து நான் அது லாஜிக்கே ஏற்றுக்க முடியுமா?
அது அவங்க வணங்குற வணக்க வழிபாட்டு தலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதேமாதிரி முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய வணக்க வழிபாட்டு ஸ்தலங்கள். இது ஒரு பொண்ணு ஒன்று பேசு, பொம்பளை எனக்கு பிஜேபி ஏன் திடீர் திடீர்னு முளைக்குதுங்க, என்னன்னு தெரியல. சொல்லுது, ஏங்க நாங்கள் பள்ளிவாசலில் போய் பாங்கு சொல்லணும்னு சொல்லி உரிமை கோர்றோம், அல்ல நாங்கள் போய் தொழுக வைக்கணும்னு சொல்லி உரிமை கோர்றோமா? நாங்கள் உரிமை கோர்றது என்னங்க, அந்த சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த சொத்துக்களை யாரோட மெயின்டைன்ஸ் பண்ணலாம் இல்லையா? ஏண்டா அந்த பள்ளிவாசல், தர்கா, மதரசா இதுக்காகத்தான் அந்த வக்பு சொத்தை ஒப்படைச்சிருக்காங்க பெரியோர்கள், முன்னோர்கள். ஏதோ வந்து வக்பு சொத்துன்னு சொல்லிட்டு அவன் வந்து பொத்தம்போது ஒப்படைச்சு போல. இதை அந்த தர்கா, பள்ளிவாசல், மதரசாக்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து பராமரிக்கிறதுக்காக இந்த சொத்தை ஒப்படைச்சு நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒப்படைச்சிருக்காங்கன்னா, பொம்பளை பேசுது, என்ன தெரியும் வக்போர்டை பற்றியும் தெரியாது. விஷமத்தனத்தை கக்கி உண்ணும் பொதுத்தனத்தில் எப்படி சொல்லுங்க?
ரொம்ப பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். இந்த விவகாரத்தில் மக்களை முடிவெடுக்கட்டும். நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு நன்றி.